அனைவருக்கும் வணக்கம். ஒரு 36 வயதுள்ள ஒரு பெண் வந்து ஒரு பியூட்டி பார்லர் போகிறாங்க. எதுக்கு அப்படின்னா, அதாவது காதில் வந்து ஓட்டை அதிகமாக இருக்குது, பெருசாக இருக்குது, ஸோ அதை வந்து நான் அடைக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டி பார்லர் போகிறாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, யார் அந்த அபி பார்லர் அவங்களுடைய ஓனர் அகிலாண்டேஸ்வரி அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிக்யூட் இருக்குது, அதை நான் காதில் ஊற்றினேன் அப்படின்னா ஒரு மாதத்தில் அந்த ஓட்டை அடைச்சிக்கிறோம், அதுக்கப்புறம் நானே ஹோல்ஸ் போட்டு நீங்கள் கம்மல் போடுற மாதிரிலாம் ஏற்பாடு பண்ணி தரமா அப்படின்னு வந்துட்டு அங்கே உள்ளவங்க சொல்லிட்டாங்க. சரின்ட்டு இந்த போன பொண்ணு ஓகே சந்தோஷம் அப்படின்ட்டு போன இடத்துல அந்த ஆசிட்டை ஊற்றிட்டு வீட்டுக்கு வந்துருச்சு. ஆசிட்டுன்னு ஃபஸ்ட்டு அவங்க சொல்லலை, லிக்விடுன்னு சொல்லியிருக்காங்க, இவங்களும் நம்பிட்டாங்க. சின்ன வீட்டுக்கு வந்தால் மூணாவது நாளில் அவங்களுக்கு வந்து அந்த காது வந்து மரத்து போன மாதிரி இருந்திருக்கு. தொட்டால் ஸ்கின்ல தொடுற ஃபீலிங்கே இல்லை அவங்களுக்கு. என்னாச்சு அப்படின்னு தெரியல அப்படின்னு கால் பண்ணி கேட்டிருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, போக போக சரியாயிடும் அப்படின்னு அந்த பியூட்டி பார்லரில் சொல்லியிருக்காங்க. சரின்னு பார்த்தா நாள் ஆக ஆக என்னாச்சு அப்படின்னா, காதுலேருந்து ஒரு பேட் ஸ்மெல்லு வந்திருக்கு அவங்களுக்கு. இந்த மாதிரி சிஸ்டர், இந்த மாதிரி காதில் பேட் ஸ்மெல் வருது, என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நேரில் வாங்க அப்படின்னு பியூட்டி பார்லர்லேருந்து அந்த பெண்ணை கூப்பிட்ருக்காங்க. இங்கே வந்த இடத்துல அந்த டெட்டாலாம் வச்சு கழுவி விட்டுட்டு சரியாயிருமான்னு சொல்லி அமுச்சு விட்டாங்க. அது நாள் போக்கில் என்னாச்சு அப்படின்னா, காது வந்து அழுகிருக்கு. காது வந்து நல்லா அழுகி காதுலேருந்து அந்த ஒரு மாதிரி அந்த அழுகின ஸ்மெல் வந்து பயங்கரமாக வந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணு வந்து முடிவு பண்ணுறாங்க, இந்த மாதிரி காது ஆக்கிட்டீங்களேன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் எதுவும் கம்ப்ளைண்ட் கொடுத்துட வேணாம், வாங்க நம்ம ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகிறாங்க, வானகரம் அப்படின்னு ஒரு இடத்துல. எந்த செலவும் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு பியூட்டி பார்லர் சொல்லியிருக்காங்க. அங்கே போயிட்டு ஃபஸ்ட்டு போய் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு வர்றாங்க. ஆனால் டாக்டர் வந்து அந்த பியூட்டி பார்லர் நடத்துகிறவங்கள வந்து பார்த்தீங்கன்னா தாறுமாறாக திட்டி தீர்த்திருக்காரு. ஒரு ஸ்கின் டாக்டராக எங்களுக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆசிட்டை பயன்படுத்தும் போது வந்து அவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது, அவ்வளோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது, எப்படி நீங்கள் இவ்வளோ ஈஸியாக காதில் நீங்கள் போட்டு அதை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு திட்டிருக்காரு. இப்போ நீங்கள் பண்ண மிஸ்டேக்னால இவங்களுக்கு காது எடுக்கக்கூடிய நிலைமை கூட வரலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் திட்டிருக்காரு. சரின்ட்டு அப்போ என்ன பண்ணிட்டாங்க, நான் உன் செலவெல்லாம் நான் பார்த்துக்கிறேம்மா, நீ எந்த கம்ப்ளைண்ட் கொடுத்துறாத அப்படின்னு அந்த பெண்ணை வந்து ஆஃப் பண்ணிடுறாங்க. அந்த ஹாஸ்பிட்டல் என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, 2 மாதம் கழித்து நீங்கள் ஹாஸ்பிட்டல் வரணும், நீங்கள் வந்தீங்கன்னா அப்படின்னா காது எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிடுவோம், அதுக்கப்புறம் தான் நம்ம சொல்ல முடியும் அப்படின்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. சரி, 2 மாதம் கழிச்சு இவங்க வந்து அந்த பியூட்டி பார்லரில் போயிட்டு இந்த மாதிரி நான் ஹாஸ்பிட்டல் போகிறேன், நீங்கள் கூட வாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் ஹாஸ்பிட்டல் போகும்போது அந்த ஓனர் அம்மாவும் ஓனர் அம்மா பொண்ணும் கூட வந்திருக்காங்க. இப்போ இவங்க ஹஸ்பண்டும் இவங்களும் கூட போகிறாங்க. நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போங்க, நாங்கள் வெளியே நிற்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பியூட்டி பார்லர் அவங்க அந்த ஓனர் சொல்லியிருக்காங்க. சரி, இந்த பொண்ணு உள்ளே போய் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு உள்ளே இருந்து பே பண்ணணும்ல, சரின்ட்டு ஃபோன் பண்ணியிருக்காங்க. இவங்க ஃபோன் எடுக்கவே இல்லை. மெசேஜ் பண்ணதை பார்த்துட்டு ரிப்ளை பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் ஃபோன் எடுத்து கால் பண்ணி அசால்ட்டாக சொல்கிறாங்களாம், எங்களுக்கு எதுக்கும் சம்மந்தமே கிடையாதேம்மா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிளேட்டை மாற்றி போடுறாங்க அப்படின்னு வந்து இந்த பெண் வந்து இப்போ சொல்கிறாங்க. ஸோ அதனால் என்னாச்சு அப்படின்னா, அவங்க இப்போ காவல்துறையில் கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸ் வந்து அவங்க மேலே எஃப்ஐஆர் போட்டு விசாரணை பண்ணிட்டு வராங்க. ஸோ நீங்கள் எங்கேயாவது ஒரு பியூட்டி பார்லர் போகிறீங்க அப்படின்னா அங்கே நம்ம டிஃப்ரெண்ட்டாக ஒன்று பண்ணுவோம், இப்படி பண்ணால் அப்படி நல்லாயிருக்கும் அப்படின்னு புதுசாக ஏதாவது உங்களுக்கு ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு அக்செப்ட் பண்ணாதீங்க பெண்களை. ஏன்னா உங்களை வச்சு, ஏன்னா நீங்கள் ஒரு முக்கியமான ஒரு ஈவெண்ட்டு, முக்கியமான ஃபங்க்ஷன், ஏன் உங்கள் மேரேஜுக்கே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு நீங்கள் மேக்கப் போட போவீங்க. ஸோ அங்கே போகும்போது அந்த ஒரு முக்கியமான நீங்கள் கட்டத்தில் இருக்கும்போது உங்களை அவங்க சதைச்சிட்டாங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையவே திசை திருப்பிடும். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அப்படி தான் நார்த் இந்தியா தான். அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா மூஞ்சியில் மேக்கப் போடுறேன் அப்படின்னு மூஞ்சி ஃபுல்லாக வீங்கி கல்யாணமே நின்று போச்சு ஒரு பெண்ணுக்கு. ஸோ உங்களுக்கு என்ன தேவையோ அதை முன்னக்கூட்டியே தெரிஞ்சுட்டு போங்க, அதை மட்டும் பண்ணுங்கள், வீட்டுக்கு வாங்க. ஸ்பெஷலாக பண்ணுறதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட இடங்கள் இருக்குது, அதுக்குன்னு டெடிக்கேட்டடான இடம் இருக்கும். ஸோ அதோடைய ரிவ்யூஸ்லாம் பார்த்துட்டு அங்கே போங்க. இந்த மாதிரி வித்தியாசமாக ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு லைஃப்பை கூட தொலைக்க வேண்டிய கட்டாயம் வரும்.